அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ் பேசுகிறேங்க. இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ டெய்லி நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இன்றைக்கி நாம் எங்கே ஒரு 95 சென்ட் பார்க்க போகிறோமுங்க. இது எங்கேன்னு கேட்டிங்கன்னா, பல்லடம் உடுமலை ரோட்டில் குடிமங்கலம் 4 ரோட்டிலேருந்து பொள்ளாச்சி ரோடுங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் ரோட்டில் ரோட் பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. என்னுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,40,00,000 ரூபா கேட்குறாங்க. ரோட் பேஸ் 150 அடி வருங்க. நல்ல லொக்கேஷனுங்க. நல்ல சமசதுரமான பூமிங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நல்லா மெயின் ரோட் பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. குடிமங்கலத்துலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் வருங்க. பொள்ளாச்சி தாராபுரம் ரோடுங்க. இந்த வீடியோவில் தெரியிற லேண்டு தானுங்க. இதை பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் 9080707273ங்க. இன்னொரு நம்பர் வந்து 9965489490ங்க. நல்ல ஸ்கொயரான பூமிங்க. நன்றி, வணக்கம்.